Chennai Tamil trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவருக்காக எண்ணற்ற நிறைய விஷயங்கள் அந்தந்த ஊரில், மாநிலத்தில், எங்கெங்கேயோ ஒரு மூலையில் புரட்சி தலைவருக்காக அவங்களால முடிஞ்ச சேவைகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்லணும். ஏன்னா செய்யாமலாம் யாரும் இல்லை, செய்கிறாங்க. அப்படி செய்யும் போது அதை வந்து நம்ம பாராட்டணும், மனசால பாராட்டணும். ஒன்று நம்ம செய்யணும், நம்மளா செய்ய முடியல அப்படின்னும் போது அதை பார்த்து அவங்கள பாராட்டணும். சரி, நம்மளால பாராட்டவும் முடியல அப்படின்னும் போது அமைதியாக இருந்துடணும், அவ்வளோதான். ஏன்னா யாருக்காக செய்கிறாங்க இந்த நலத்திட்ட உதவிகள், இந்த நல்ல விஷயங்கள்லாம் யாருக்காக செய்கிறாங்க? நம்ம தலைவர், புரட்சி தலைவர், அவருக்காக மட்டும்தாங்க செய்கிறாங்க, வேற யாருக்காகவும் செய்யல. அந்த ஒரு எண்ணத்தை நம்ம மனசுல நினைச்சாலே நம்ம வந்து தீய தீமையெல்லாம் வந்து விலகி போவோம். அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய பாதையில பின்பற்றுறவங்க வந்து நல்ல வழியில தான் பின்பற்றுவாங்க, தவறான வழியில பின்பற்ற மாட்டாங்க. ஓகேங்களா? இப்போ அந்த வகையில பார்த்தீங்கன்னா உலக mgr பேரவை அவங்க வந்து இப்போ நிறைய நலத்திட்ட உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அதாவது வந்து இப்பன்றது மட்டும் இல்லை, அவங்க எப்பவும் பல வருஷமா செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து ரொம்ப அதிகமாக செய்ய வர செஞ்சுட்டு வராங்க, முன்னுக்கு வராங்க. அப்படின்னும் போது பொதுமக்களுக்கு வந்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட், சந்தோஷம், என்னங்க குதூகலங்க. அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவர்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்கை கொடுத்தாங்க. ஸ்கூல் பேக் ஸ்கூல் பேக் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் தெரியுங்களா? ஒரு படிக்கிற குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் பேக்குன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அது அது விஷயம். அது வந்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து உலக mgr பேரவை அவங்க சிடிடி சேனல் சேர்ந்து இணைஞ்சி அந்த நிகழ்ச்சியை நடத்தி வெற்றிகரமாக அவ்வளோ மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு அந்த பேக்கை வந்து அவ்வளோ சந்தோஷமாக வாங்கிட்டு போனாங்க. இன்றும் பள்ளிகளில் போகிற பசங்கள்லாம் வந்து பாதி பசங்க வந்து அந்த ஸ்கூல் பேக் மாட்டிட்டு தான் போகிறாங்க. அதில் வந்து புரட்சி தலைவர் படம் பதிச்சிருக்கும். ஓகேங்களா? அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம் இல்லையா? அடுத்து அடுத்தது பார்த்தீங்கன்னா மலைக்கள்ளன் திரைப்படம், பேபி ஆல்பர்ட்ல திரையிட்டாங்க இல்லையா? மலைக்கள்ளன் திரைப்படம் இன்றைய குழந்தைகளுக்கு வந்து புரட்சி தலைவரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மாணவர்களுக்காக, ஏன் வேர்ல்டுலேயே இப்படி ஒரு விஷயம் பண்ணது இல்லைங்க. அந்த பள்ளி மாணவர் மாணவிகளுக்காக வந்து புரட்சி தலைவரை தெரிஞ்சுக்கணுன்ட்டு மலைக்கள்ளன் திரைப்படத்தை வந்து திரையிட்டு அவங்களுக்காக ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஷோ, பிரத்யேக காட்சி, அதாவது பிரத்யேக காட்சி அந்த மாணவர்களுக்காக அந்த திரைப்படத்தை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணி, ப்ளஸ் வித் ஸ்நாக்ஸுங்க, இன்ட்ரோவில் ஸ்நாக்ஸ் கொடுத்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக அந்த குழந்தைங்க ஈவினிங் ஷோ ஆறரை மணி ஷோ படம் முடித்து நைட்டு பத்து மணி படம் முடிகிற வரைக்கும் என்ஜாய்மெண்ட்டோட சந்தோஷத்தோட வெளியே வந்தாங்க. அந்த மலைக்கள்ளன் படத்தை பார்த்துட்டு இப்படி ஒரு ச நிகழ்வையும் வந்து உலக mgr பேரவை அவர்கள் நடத்தினாங்க. ஓகேங்களா? அடுத்தது இப்போ வர விஷயத்துக்கு வரேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று ஜூன் ஒன்று ஆல்பர்ட் திரையரங்கில் ஞாயிற்றுக்கிழமை சிக்ஸ் தேர்ட்டி ஷோ, அதாவது பார்த்தீங்கன்னா ஆறரை மணி காட்சி வந்து பிரத்யேகமாக, அதாவது நல்ல நேரம் திரைப்படம், புரட்சி தலைவர் நல்ல நேரம் திரைப்படம் வந்து பொன்விழா பொன்விழா வந்து கொண்டாடினாங்க. பொன்விழா அந்த திரைப்படம் வந்து இத்தனை வருஷம் ஓடி பொன்விழா வருது இல்லையா, அந்த பொன்விழா அந்த முன்னிட்டு அந்த விஷயத்தை வந்து நடத்தினாங்க. யாரு? உலகப்பேரவை. உலகப்பேரவை அந்த பொன்விழா ஆண்டை எவ்வளோ என்ஜாய்மெண்ட்டோட யானைகளை வர வச்சு, தலைவரோட பெரிய கட் அவுட் வச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா தலைவர் படத்துக்கு வந்து எப்பவுமே வந்து பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். நல்லா நோட் பண்ணுங்க, புரட்சி தலைவர் படத்தில் வந்து பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு வந்து மகளிர்களுக்கு வந்து புரட்சி தலைவர் அவ்வளோ அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கும். ஓகேங்களா? அப்படிப்பட்ட ஒரு புரட்சி தலைவர் படத்துக்கு சமீப காலமாக பெண்கள் கூட்டம் வந்து கம்மியாயிடுச்சு. ஓகே, கம்மியாயிடுச்சு. ஏன்னா வந்து நிறைய பக்தர்கள் தான் அதிகமாக இருக்கும் இல்லையா, எங்கே பார்த்தாலும் பக்தர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. பெண்கள் கூட்டம் வருவாங்க, கம்மியாக இருப்பாங்க. அந்த வகையில் உலக எம்ஜிஆர் பேரவை என்ன பண்ணாங்கன்னா, பொன்விழா ஆண்டை முன்னிட்டு புரட்சி தலைவர் நடித்த நல்ல நேரம் திரைப்படத்தை வந்து குடும்பமாக வந்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரத்யேக காட்சி, அதாவது பார்த்தீங்கன்னா பிரத்யேக காட்சி, சிறப்பு காட்சி, அதை வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணாங்க. பிரத்யேக காட்சி பார்த்தீங்கன்னா உலக எம்ஜிஆர் பேரவை சார்ந்த தோழமை அமைப்புகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், குடும்பத்தினர் குடும்பத்தினார் எல்லாருமே, ப்ளஸ் வந்து பக்கத்து வீடு, அக்கத்து வீடு, ஸ்கூல் மாணவர்கள், மாணவிகள், அவங்க ஃபேமிலி, பேரண்ட்ஸு, இப்படி ஒரு குடும்பமாக கொண்டாடுறதுக்காக அந்த நல்ல நேரம் திரைப்படத்தை வந்து பிரத்யேகமாக உலக எம்ஜிஆர் பேரவை வழங்கினாங்க ஆல்பர்ட் தேட்டரில். இந்த அறிவிப்பை பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மாலை மலர் நியூஸ் பேப்பரில் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா பக்தர்கள் வந்து சில பேர் வந்து தெரியாது இல்லையா, மாலை நேர காட்சி வந்து அவங்க எப்பவுமே அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்க, அது ஒரு செலிப்ரேஷன் மாதிரி வைப்பாங்க இல்லையா. அது அது தெரியாமல் அவங்களுக்கு வந்து தேட்டருக்கு வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஆல்ரெடி பண்ணிட்டோம். மாலை மலர் பேப்பரில் அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். பார்த்துட்டிங்களா? ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் நம்ம சிடிடி சேனலில் வந்து இந்த படம் சண்டே இந்த ஸ்பெஷல் காட்சிக்காக ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த வீடியோ பற்றி நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? அதுலேயும் நம்ம பண்ணிட்டோம். ப்ளஸ் போஸ்டர்லேயும் அந்த பிட் நோட்டீஸ் வருது இல்லையா போஸ்டரில், அதுலேயும் சண்டே வந்து ஈவினிங் காட்சி வந்து பிரத்யேகமாக வந்து பொன்விழா கொண்டாடுறோம் உலக பேரவை சொல்லி அந்த குடும்பமாக கொண்டாடுறதுக்காக அந்த ஸ்பெஷல் ஷோ அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அதுலேயும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சு. இப்படி எண்ணற்ற வகையில் வந்து மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியாச்சுங்க. ஓகே, அப்புறம் எல்லா ஃபேமிலியும் வந்தாங்க.
தாய்மார்களுக்கெல்லாம் வந்து வந்து உலக mgr பேரவை வந்து ஸ்பெஷலாக எல்லாருக்கும் சேலை வழங்கியிருந்தாங்க. சேலை எவ்வளோ பெரிய விஷயம் அது, தாய்மார்கள் எவ்வளோ சந்தோஷமான ஒரு விஷயம் அது. அதை வந்து வழங்கினாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா படத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணி தலைவருடைய பெயரால் புடவையும் வழங்கி அந்த நல்ல நேரம் பொன்விழா ஆண்டை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக கொண்டாடினாங்கன்னா அது mgr உலக பேரவை தாங்க. இது மூலிமா வந்து அந்த புடவை வழங்கி அவங்க நல்ல நேரம் திரைப்படத்தை பார்த்து அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டாக சந்தோஷமாக படத்தை முடிச்சுட்டு வெளியே போனாங்க. அவ்வளோ பேரும் இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும்
mgr mgr படம் ப வந்தோம், சாரி கொடுத்தாங்க, படம் நல்லா இருக்கு. ரொம்ப வருஷம் கழிச்சு அவர் உயிரோட பார்க்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு.
mgr பார்க்கும் இப்ப மீண்டும் உயிரோட வந்த மாதிரி இருக்கு.
திருப்பி
இந்த நடத்தி கொடுத்தவருக்கு ரொம்ப நன்றி.
இல்லைங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. தேட்டர் ஸ்க்ரீன் வருது இல்லையா, படம் போடும்போது தேட்டர் ஸ்க்ரீன், தேட்டர் ஸ்க்ரீன்லேயும் உலக mgr பேரவை போட்டு இது ஸ்பெஷல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேட்டர் ஸ்க்ரீன்லேயும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? ஏண்டா ஒரு ஷோ எடுத்துட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உலக mgr பேரவை சண்டே மாலை காட்சி அது மட்டும்தான் அவங்க எடுத்தாங்கன்னு கிடையாதுங்க. அதாவது நல்ல நேரம் திரைப்படத்தை ஆறு நாட்களுக்கு ஆல்பர்ட் தியேட்டரில் படம் ஓடுது இல்லையா, அந்த படத்தை வாங்கி வெளியிட்டவர்களே உலக mgr பேரவை தான். இதை மனசில் வச்சிங்க முதல்ல. ஓகே, ஆறு நாளைக்கு படம் ஆல்பர்ட் தியேட்டரில் ஓடுதுன்னா அது உலக mgr பேரவை அவங்க வெளியிட்ட ஒரு வாரத்துக்கு உண்டான படம் அது. ஓகே, அப்போ அவங்களுடைய நிகழ்வு, அவங்களுடைய நிகழ்ச்சி, அவங்க செலிப்ரேஷன் நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை வந்து சண்டே மாலை காட்சி அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டு அவங்களுக்காக செலிப்ரேஷன் நடந்த காட்சி. இதை வந்து சில அமைப்புகள் வந்து எங்களுக்கு டிக்கெட் இல்லை, எங்களுக்கு டிக்கெட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி தவறாக உலக mgr பேரவை அவர்களை வந்து தவறாக கிரியேட் பண்ணி தவறாக பேசிட்டு இருக்காங்க ஒரு சில அமைப்புகள்.
நான் உள்ள யார் நம்ம பா- ஆளுங்க யார் இருக்காங்க பார்க்க தான் போனேன்.
ஏன் சொல்ல நீங்கள்? ஆ
நம்ம ஆளுங்க யார் இருக்காங்கன்னு பார்க்க போனேன். அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை உள்ள.
குறவு இல்லை, ஒரு பங்காளி.
ஆமாம், ஒரு பக்கம் காலியாக தான் இருக்குது, பால்கனி காலியாக தான் இருக்குது போல்.
ம்.
ஃப்ரெண்ட்.
ஒருத்தர் வந்து உள்ளே போயிட்டு வராருங்க தேட்டர் உள்ளேருந்து. அவர் வந்து தேட்டர் உள்ளே போனாரான்னு கூட தெரியல, இல்லை அவங்க அவங்களுடைய செட்டப் பண்ண ஆளாக கூட தெரியல. அவர் வந்து சொல்கிறாருங்க உள்ள கூட்டம் இல்லை, அதாவது வந்து தேட்டர் காலியாக இருக்குது, ஃப்ரீயாக டிக்கெட் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு தகவலை வந்து பொய்யான தகவலை வந்து அவர் தெரிவிக்கிறாரு. அதாவது உண்மை நிலவரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கிளிப்பிங் போடுறேன், நீங்களே பாருங்க. சதீஷ் சதீஷ் சாரு என்ன கேட்குற உங்களுக்கு? கூல் ட்ரிங்க்ஸ் என்ன கேட்குற சார்?
பாத்தீங்களா? அதாவது பாத்தீங்கன்னா இந்த க்ரௌடு பாத்தீங்களா, இந்த க்ரௌடு வந்து இப்போ இவர் பேசினார் இல்லையா, இவர் பேசினது வந்து படம் ஆரம்பிச்சு ஒரு ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் அந்த அந்த டைமிங் தான் இருக்கும். அவர் வெளியே வந்துட்டேன், நான் வந்து கூட்டம் இல்லை, வெளியே வந்துட்டேன், நான் ஃப்ரீயாக பார்க்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை அப்படின்ட்டு பொய்யான தகவலை சொல்லிட்டு போறாருங்க. அதில் எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஓகேங்களா? அதாவது இப்போ நீங்கள் பார்த்த இந்த வீடியோ காட்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோல் பிளாக். எப்படி இன்ட்ரோல் பிளாக்? இன்ட்ரோல் பிளாக் வந்து ஒன்றரை மணி நேரம் படம் ஓடும். ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் இன்ட்ரோல் விடுவாங்க. அந்த இன்ட்ரோலில் ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காக வந்த கூட்டம் அந்த வீடியோவில் இருக்குது. அந்த கூட்டத்தை பார்க்கும்போதே நீங்கள் தெரிஞ்சிட்டு இருப்பீங்க எந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குதுன்றது. அது வந்து ஒரு சாம்பிள் உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இலவச டிக்கெட்டு இலவச டிக்கெட்டு நான் வாங்க மாட்டோம் அப்படின்றாங்க. இலவச டிக்கெட்டு யாருங்க கொடுத்தது? நான் ஏற்கனவே நம்ம சிடிடி சேனல்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். இலவச டிக்கெட் யார் கொடுத்தது? அதாவது பார்த்தீங்கன்னா இது பொன் விழா ஆண்டு. இந்த படத்தையே வந்து உலக எம்ஜிஆர் பேரவை தான் ஆறு நாட்களுக்கு வாங்கியிருக்காங்க. ஆறு நாட்களுக்கும் அவங்க அவங்களுடைய சார்பில் தான் அந்த படம் ஓடுது. அதுல ஒரு காட்சி அவங்களுடைய சொந்த காட்சி, அவங்க சொந்தமா அந்த நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்வுல வந்து டிக்கெட் கிடைக்காதவர்கள் வந்து பிரச்சனை பண்றது, படம் ஓடலைன்றது, ஆளுங்க இல்லைன்றது, இது எப்படி தெரியுமா இருக்கு? புரட்சி தலைவரை நம்மளே வந்து இழிவாக பேசக்கூடிய ஒரு நிலைமையா இருக்கிறதுங்க. ஏன்னா அதாவது வந்து கமல், ரஜினி, ஓகே, தனுஷ், சிம்பு, இப்படி விஜய், அஜித் அப்படின்னு போட்டி தான் இப்படியே ரசிகர்களுக்குள்ள போட்டி போடுவாங்க. ஆனா நம்ம இதுல பாத்தீங்கன்னா புரட்சி தலைவருக்காக ஒரு அமைப்பு பண்றாங்கன்னா இன்னொரு அமைப்பு வந்து அதை எதிர்க்கிறாங்க. இது எதுக்குன்னே தெரியல. அதாவது அதாவது என்ன வேணா இருக்கட்டும், ஆனா பண்றது யாருக்காக? புரட்சி தலைவருக்காக மட்டும்தாங்க. அதை நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும் இல்லையா? அதை வந்து அதை தான் சொல்றேனே, நம்ம ஒண்ணு அந்த நிகழ்வை வந்து பாராட்டணும், இல்லைன்னா அமைதியா இருந்துடணும். ஆனா அதை வந்து தவறா பேசக்கூடாது, சித்தரிக்க கூடாது. இதுதாங்க. ஆனா உலக எம்ஜிஆர் பேரவை நடத்தின அனைத்து விஷயங்களும் வந்து சக்சஸாக தான் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு, தோல்வி அமையல. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்க. அதான் வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம எம்ஜிஆர் பக்தர்கள் நம்மளே தான் புரட்சி தலைவர் படத்தை போய் போய் பார்க்குறோம். அதாவது பக்தர்கள் தொடர்ந்து நம்ம தான் போய் பார்க்குறோம். வெளி மக்கள் உள்ள வரல, குழந்தைகள் உள்ள வரல. ஆனா இப்படி ஒரு விஷயத்தை வந்து பொன்விழாண்டை கொண்டாடி வெளியே இருக்கிற தாய்மார்கள், குழந்தைகள், ஆட்டோ ஓட்டுநர்கள், மீன் மிதிவண்டி ஓட்டுறவங்க, இப்படி எண்ணற்ற மக்களை வந்து உள்ள ஒற்றுமையாக கொண்டாடி அந்த படத்தை என்ஜாய் பண்ண வச்சது வந்து உலக எம்ஜிஆர் பேரவை பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? இந்த விஷயத்தை வந்து சில அமைப்புகள் வந்து அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காததுனால சில தவறான பொய்யான தகவல்கள் வந்து வெளியே தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சரி, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஓகேங்களா? ஏன்னா எம்ஜிஆர் படத்தை வந்து இவங்க ஃபுல்லாக வாங்குறாங்க, டிக்கெட்டை வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசம் கிடையாதுங்க. அதாவது வந்து டிக்கெட்டை வந்து விலை கொடுத்து தான் வாங்குறாங்க. அந்த தியேட்டர் உரிமையாளர் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் வந்து இந்த படத்தை ஃபுல் பணத்தை பே பண்ணிட்டு அந்த ஒரு ஷோவை வாங்கி தான் மக்கள் செலிப்ரேஷனுக்காக இதை வழங்குறாங்க. அப்போ அது இலவசமா? இலவசம் இல்லை, பணம் கொடுத்து தான் வாங்கியிருக்காங்க. சேலை இலவசமாக வந்துதா? சேலை இலவசமாக கொடுக்குறாங்கன்றாங்க. சேலை இலவசம் இல்லைங்க, பணம் கொடுத்து தான் சேலை வாங்கி கொடுக்குறாங்க. இப்படி அந்த பேனர் வைக்கிறாங்களே, அது இலவசமாக பேனர் பிரிண்ட் போட்டு கொடுக்குறாங்களா? இல்லை, பணம் கொடுத்து தான் அந்த பேனர் வைக்கிறாங்க. இப்படி எண்ணற்ற சலுகைகளை உலக எம்ஜிஆர் பேரவை பணத்தை அள்ளி கொடுத்து மக்களுக்காக இந்த ஒரு நல்ல சிறந்த திட்டங்களையும் சேவைகளையும் கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து எல்லாருமே பாராட்ட தான் செய்யறாங்களே தவிர யாருமே வந்து அடுத்து அடுத்து இன்னொன்னு பண்ணுங்க, அடுத்து இன்னொன்னு பண்ணுங்க, இன்னொன்னு பண்ணுங்க, இப்படிதான் மக்கள் தெரிவிக்கிறாங்களே தவிர்த்து
வந்ததுல. ஆனா இந்த படத்துக்கு மொத்த கிட்டே ஒரு ஸ்பான்சர் கொடுத்துருக்காரு பாருங்க, அவர் மிகப்பெரிய thanks. இப்படிங்க ஒரு கிளாஸ் தான் கொடுக்கலாம். அதாவது அவ்வளோ டிக்கெட்டு ஒரு தனி மனிதன் வாங்கி செலவு பண்ணி கொடுத்து ரசிகர் அவர். அவர் என்னோட வெறி பிடிச்ச ரசிகர் இருப்பார் போகுது எம்ஜிஆருக்கு. யானையை வச்சு அந்த யானையோட போட்டோலாம் வருத்தேன், அந்த படத்தை புடவை கொடுத்துட்டு ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு ஒரு உற்சாகம். அவர் யாரையும் கண்ணில் பார்க்க முடியல. அதுதாங்க வலது கை கொடுப்ப வலது கை கொடுக்க இடது கை தெரியாது, யார் கொடுத்தாங்க தெரியல. அவரை நேரில் பார்த்தா ஒரு ஆறுதல், அவர் thanks பண்ண ஆசை வெயிட் பண்ணிருந்தேன். இன்ன வரைக்கும் யாரும் எனக்கு தெரியல. அவரு அந்த புண்ணியம் வாழ்க வாழ்க. மீண்டும் இவ்வளவு பல டிக்கெட்லாம் வாங்கி கொடுத்து எம்ஜிஆர் உற்சாகப்படுத்தி பொதுமக்கள் நிறைய பேர் வந்துருக்காங்க இன்னைக்கு. லேடிஸ்லாம் லாஸ்ட் டைம் மலைக்கிழமை திரும்பி போனவங்கலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப உற்சாக உள்ளதோட இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமாதமான ஒரு கான்செப்ட் தான் அது.
யாரும் வந்து இதை வந்து தவறாகவும் பேசல, தப்பாகவும் பேசலைங்க. இது தவறான விஷயம் இல்லை. இப்போ உலக எம்ஜிஆர் பேரவை அவங்களுடைய ஷோ, அவங்களுடைய விழா நடக்குது. அந்த விழாவில் வந்து அழைச்சாதான் நம்ம போக முடியும், ஓகேங்களா? அவங்க அழைக்கலைன்னா நம்மளா போயிட்டு சண்டை போடலாமா? போடக்கூடாது இல்லையா? அப்படிதான் வந்து சில பேர் வந்து டிக்கெட் கிடைக்காததுனால அவங்களுடைய ஆதங்கத்தினால வந்து தவறாக பேசுகிறாங்க, சித்தரிக்கிறாங்க. டிக்கெட் கிடைக்கும் முதல்ல வந்து பேசிக்காகவே வந்து அவங்களுடைய நிகழ்வுல வந்து நம்ம வந்து போய் சண்டை போடுறதே தவறு. ஏன்னா அது அவங்களுடைய நிகழ்ச்சி. இப்படிதான் வந்து சில நிகழ்வுகள் நடக்குது. இது வந்து முற்றிலும் தவறான நிகழ்வுகள். ப்ளஸ்
இந்த கூட்டம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இலவச டிக்கெட்டை பார்க்க மாட்டோம், இலவச டிக்கெட்டை பார்க்க மாட்டோம் அப்படின்ட்டு. இப்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாடோடி மன்னன் திரைப்படம் பேபி ஆல்பர்ட்டில் இருபத்தஞ்சாம் நாள் செலிப்ரேஷனை வந்து கொண்டாடினாங்க. அந்த கொண்டாடின அந்த நாளில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டை வந்து ஃபுல்லாக அந்த பேபி ஆல்பர்ட்டில் இருக்கிற டிக்கெட்டை ஃபுல்லாக பிளாக் பண்ணி அந்த டிக்கெட்டை பக்தர்களுக்கு இலவசமாக கொடுத்தாங்க. அதான் ஐ மீன் இலவசன்றது இப்போ இவங்க பேசுகிறாங்க இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அந்த டிக்கெட்டை வழங்கினாங்க இல்லையா, அந்த வழங்கி அந்த ப தேட்டர் உள்ள இருக்கிற புகைப்படத்தை இப்போ நான் போடுறேன் பாருங்கள். பார்த்துட்டிங்களா? இந்த புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா யாரா இருக்காங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் துரைசாமி அண்ணன் அவர் இருக்காரு, துரைக்கர்ணா அண்ணன் இருக்காரு, ஆதவன் அண்ணன் இருக்காரு, மூணு பேரும் இருக்காங்க இல்லையா. இப்போ இந்த மூணு பேர்ல யாரு அந்த டிக்கெட்டை இலவசமா அந்த நாடோடி மன்னன் படத்துக்கு கொடுத்துருப்பா அப்படின்றத நீங்க ஜட்ஜ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எதற்காக இதை சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட நிகழ்வுல நடந்திருக்கு. இது இந்த நிகழ்வு ஒன்று புதுசு இல்லை இல்லையா. இப்போ இதே இது பக்தர்கள்லாம் வந்து அந்த படத்தையும் போய் பார்த்தாங்க இல்லையா. இந்த படத்துக்கு மட்டும் எதுக்கு அந்த கோஷம் போட்டு இலவச டிக்கெட் அப்படின்றாங்க. அதனால அதுவும் அந்த நாடோடி மன்னன் படத்துக்கும் மொத்தமாக அமௌண்ட்டு காசு செலவு பண்ணி தான் அந்த டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க இல்லையா. அந்த மாதிரி தான் இந்த படத்துக்கும் டிக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஈவன் தான். ஓகேங்களா? அதுக்காக தான் ஒரு பார்வைக்காக தான் உலக எம்ஜிஆர் பேரவை வந்து இந்த தகவலை ஸ்பெஷலாக வழங்கியிருக்காங்க.
இந்த பதிவை பாருங்க. இந்த பதிவில் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்வு வந்து இனிமேல் நடக்கக்கூடாது. சிடிடி சேனல் இந்த மாதிரி தகவலை வந்து வெளியிட்டு இருக்கு. சிடிடி சேனல் இந்த தகவலை வந்து உடனடியாக தடுத்து நிறுத்துங்கள். நான் இப்போ சொல்றேங்க, சிடிடி சேனல் உரிமையாளர் ராஜு நான் சொல்றேன். என்னுடைய சேனலும் என்னுடைய நான் போடுற புரட்சி தலைவருக்காக போடுற இந்த பதிவுகளையும் வந்து யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாதுங்க. என்றுமே புரட்சி தலைவருடைய நிகழ்ச்சி அதுக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டது சிடிடி சேனல். ஓகே, இந்த சேனல் வந்து தொடர்ந்து தொடர்ச்சியாக புரட்சி தலைவர் நிகழ்ச்சிகளை வழங்கிட்டு தான் இருக்கும். நிகழ்வுகளை சந்தோஷமாக மக்களுக்காக எடுத்து சொல்லிட்டு தான் இருப்போம். அதனால் வந்து யாருடைய கட்டாயத்திலையும் வந்து யாருடைய இதுலேயும் வந்து இந்த சிடிடி சேனல் நடக்கலை. அதை முதல்ல ஞாபகம் வச்சுங்க. சிடிடி சேனல் வந்து ஒரு பொதுவான புரட்சி தலைவருக்கான ஒரு சேனல். இந்த சேனலுடைய நிகழ்வுகளை வந்து நிகழ்ச்சிகளை வீடியோக்களை வந்து நிறுத்தணும் கொண்டணும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சு. அப்படிதாங்க மீடியாவும் இது இது media, social media. Social media பொறுத்த வரைக்கும் எல்லா நிகழ்வுகளும் எல்லா நிகழ்ச்சிகளும் நடந்துட்டு தான் இருக்கும். நிகழ்ச்சிகளை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இதை வந்து யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு முட்டாள்தனம். ம் ஓகே, இந்த வீடியோ பதிவு மூலிமா நீங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Chennai Tamil Trending சேனல்லேருந்து உங்கள் ராஜு. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.